சுவாமிக்கு உடைக்கும் தேங்காயில் குடுமி அவசியமா? கோயிலுக்குச் சென்று இறைவனை வழிபட செல்கையில் தேங்காய், பழம், பூ கொண்டு போவது வழக்கம். அவ்வாறு சுவாமிக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யும்போது தேங்காயை குடுமியுடன் பயன்படுத்த வேண்டுமா? அதன் காரணமாக அது பிரிந்த பிறகு குடுமியை அகற்ற வேண்டும். மேலும் உடைத்த பிறகு இறைவனுக்கு படைக்கும் பிரசாதமாக கருதப்படுவதால் அவை குடுமி அகற்றி சுத்தமாக படைக்கப்பட வேண்டும். அதேபோல் கும்பாபிஷேகம் ஹோமங்கள் நடத்தும் போது கும்பம் வைத்து அதில் இறைவனை குடியிருத்துவர். குடம் இறைவனின் திருமேனி. குடத்தின் மேல் வைக்கப்படும் தேங்காய் இறைவனின் சிரம். தேங்காயில் இறைவனின் முகத்தை சந்தனத்தால் உருவாக்குவர். அதற்கு தேங்காய் சிகையுடன் அதாவது குடுமியுடன் திகழ வேண்டும். எனவே குடுமியுடன் கூடிய தேங்காயை கும்பத்தில் வைப்பது வழக்கம். இறைவனின் சிரசு அதே போல கும்பாபிஷேகம் ஹோமங்கள் நடத்தும்போது கும்பம் வைத்து அதில் இறைவனை குடியிருத்துவர். குடமானது இறைவனின் திருமேனியாகவும் குடத்தின் மேல் வைக்கப்படும் தேங்காயானது இறைவனின் சிரம் அதாவது தலையாக கருதப்படுகிறது. தேங்காயில் இறைவனின் முகத்தை சந்தனத்தால் உருவாக்குவார்கள். அதற்கு தேங்காய் குடுமியுடன் இருக்க வேண்டியது அவசியம். எனவே தான் குடுமியுடன் கூடிய தேங்காயை கும்பத்தில் வைப்பது வழக்கம். அறிவியல் காரணம் தேங்காயில் உள்ள குடுமியை எடுத்தால் அந்த தேங்காய் விரைவில் அழுகி பயனற்றதாகிவிடும். இதனால் நீண்ட காலம் வைத்து பயன்படுத்த முடியாது. இதனால் தான் தேங்காயில் உள்ள குடுமியை எடுக்க மாட்டார்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.